நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நீங்க ஒரு ரூபா காசு கூட கட்ட தேவையில்ல, ஃபுல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டி வந்து கொடுப்பாங்க. இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் கார் அப்படின்னு சொல்லி ஹெச்பேக்ல தேடினீங்க அப்படின்னா மாருதி சுசுகி WagonR சொல்லலாம்.
மெயின்டெனன்ஸே இல்லாத வண்டி மாருதி WagonR, மெயின்டெனன்ஸே இல்லாத வண்டி. ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் கியரு, அறுபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு தரமான வண்டி வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் கார் அப்படின்னு சொல்லி ஹெச்பேக்ல தேடினீங்க அப்படின்னா மாருதி சுசுகி WagonR சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே இதுக்கு வந்து மவுஸ் வந்து குறையலாம்னு சொல்லலாம். ஆனா இப்படிப்பட்ட வண்டியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ், அதுவும் என்கிட்ட கையிலலாம் காசு இல்லப்பா, நான் ஃபுல்லாவே ஃபைனான்ஸ் பண்ணி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ரூபா காசு கூட கட்ட தேவையில்ல, ஃபுல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டி வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இல்லை நீங்க கையில கேஷ் இருந்துச்சுன்னா பெட்டர் ஆப்ஷன். இன்னுமே பட்ஜெட்டை வந்து கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல ரவீனா இருக்கப்பா. ரவீனா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பென்ஸுக்கு ரொம்ப ஆதரவு, பென்ஸு பெலினோவுக்கு சரியான ஆதரவு, ரொம்ப நன்றி.
சரியான இப்பவுமே கேட்டுட்டு இருக்காங்க, பென்சி இருக்கு, அடுத்த பென்சி எதுவும் வரவுகள் இருக்குதா?
ஆமாம், அடுத்த பிஎம்டபிள்யூ எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பிஎம்டபிள்யூ.
பிஎம்டபிள்யூ கேட்குறாங்க. கண்டிப்பாக ப்ரீமியம்
அப்போ மக்கள் வந்து லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி பிரீமியம் கார்ஸ் எல்லாமே வந்து ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறாங்க.
ப்ரீமியம்
எப்படியா நம்மள ஓட்டணும் அப்படின்னு.
ஆசைப்ப ஆமாம், சும்மா வீட்டில் நிறுத்தணுன்னே ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பா
வண்டி மெயின்டெனன்ஸே இல்லாத வண்டி மாருதி WagonR, மெயின்டெனன்ஸே இல்லாத வண்டி.
சூப்பர்.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் வண்டி கொண்டாந்துருக்கேன். சிங்கிள் ஓனர் வண்டி கொண்டாந்துருக்கேன்.
இந்த வண்டியில இன்னொரு ஹைலைட் இருக்குல்ல, அதையும் சொல்லிடுங்க. அப்படி ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமா
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் கியரு, அறுபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான்
அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி புது வண்டி மாதிரி இருக்குது. அப்படி எந்த ஒரு ஆயில் மாற்றி அப்படியே சேஞ்ச் பண்ணி அப்படியே ஓட்டலாம் வண்டியை.
அப்படியே ஓட்டலாம். லொக்கேஷன் வந்து இப்போ Jeyamaruthi auto consult showroom slightly change பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே ஹைவேஸ் மெயின் ரோடு தான். மெயின் ரோட்டில் மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அப்படி மேல் பக்கமாக ஒரு ஐம்பது மீட்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷாப் வந்து வந்துடும். ஸோ கரெக்டாக பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இப்போ வேகனாரை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வண்டியோட மாடல்னா
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாம்
ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமாக
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கியர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் இறங்கின வண்டி.
டிசம்பரில் இறங்கின வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்டு.
ஏன்னா டிசம்பர்னு வரும்போது டிசம்பர்னு வரும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியாக இருந்தால் கூட அது பதினெட்டுமாங்க. ஆனால் பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் டிஃப்ரெண்ட் தான் இருக்கும்.
ஆமாம்,
வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு அபோவ் எயிட்டி பெர்சன்டேஜ் இருக்கும்.
எயிட்டி பர்சன்டேஜ்
பெட்ரோல் வேரியன்ட், பெட்ரோல் இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் பதினாலு பதினஞ்சு வரை எதிர்பார்க்கலாம்.
தாராளமாக கிடைக்கும்.
ரியர் பொறுத்தளவுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் இருக்கும். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. ஸோ ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட்டு இருக்கிறதுல டாப் மாடலு. இந்த சைடு லுக்லாம் பாருங்க. கிலோமீட்டர் எவ்வளோண்ணா ஓடி இருக்கும்?
அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி.
அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு வண்டி எடுக்கிறா இருந்தால் நல்லா குவாலிட்டியாக எடுக்கணும்னா நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்துடலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிச்சிருவோம். கீயை பொறுத்தளவுக்கு டேரெக்டாக அந்த மாருதியில் வரக்கூடிய அந்த கீ வந்து வந்துடும். ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்தி இரநூறு வந்து ஓடி இருக்கு. Inbuilt music system
company music system வந்துடும். சீட்லாம் பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. அந்த கலரே ரொம்ப நல்லா இருக்கு.
தரமாக இருக்குது. அது இந்த கலரு, இந்த வண்டியோட இந்த கலருமே ஒரு சூப்பரான கலர். பேக் சைடில் பாருங்க, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடக்கு. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. டாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டட் ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. லுக்கு நல்லா இருக்குண்ணா ஓவரால்.
ஆமாம்
அதுவும் இந்த டைமில் இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லீ சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆமாம்,
எப்படியும் வெக்கேஷன் போனோம், வெளியே ட்ரிப் போனோம்னா எல்லாரும் வண்டி என்ன வண்டி எடுக்கலாம் என்ன வண்டி எடுக்கலாம் தேடிட்டு இருப்பாங்க.
நம்ம எடுக்கிறவங்களுக்கு மெயின்டெனன்ஸே இருக்காது. மாருதியை பொறுத்தளவு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, புது வண்டி மாதிரி இருக்கும்.
வண்டி. அதே மாதிரி இப்போ ஓட்டி படிச்சுட்டு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் என்ட்ரிக்கு என்ன வண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு சிறப்பான கார்.
கண்டிப்பாக.
வேலையும் பெரும்பாலும் வராது. இன்னொன்று மாருதியை பொறுத்தளவுக்கு ஈஸியாக ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி. இன்னொரு விஷயம் என்னன்னா ஆட்டோமேட்டிக் வேற. ஆட்டோமேட்டிக் அப்படிங்கும்போது யாருனாலுமே ஹேண்டில் பண்ணலாம். லேடிஸாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கூட அவங்க கூட யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கார்.
ஆமாம்,
ஆனால் பட்ஜெட்
பட்ஜெட்டு இன்சூரன்ஸு டிசம்பர் வரை கரண்டாக இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்கா வண்டிக்கு? ஃபர்ஸ்ட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் வரை கரண்டாக இருக்குது.
இன்சூரன்ஸுமே லைவ் தான்.
மார்க்கெட்லலாம் அந்த வண்டியை நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. நம்ம கம்மியாக அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
நாலு இருபது நாலு முப்பது அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா
நம்ம கம்மியாக சொல்லணுங்கிறக்காண்டி மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் சொல்கிறோம்.
போடு. சம்மர் சிறப்பு ஆஃபர் ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா சொல்றாங்க.
தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்துக்கும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை.
நாலு லட்சத்துக்கு மேலே சொல்லப்படாங்கிறக்காண்டி கம்மியாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் என்னன்னா நாலு லட்சத்தி வெளியே மார்க்கெட் ரேட்டை நீங்க ஒரு நேரம் சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா போட்டுட்டு இருக்காங்க.
ஆ,
நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் வண்டி குவாலிட்டிக்கான ரேட். நிறைய இடங்கள்ல இன்னும் கம்மியா இருந்தா நீங்க வண்டியை ஃபர்ஸ்ட் போய் பாருங்க. வண்டி வண்டியா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாருங்க. இப்போ குவாலிட்டியா இருக்கும்.
வண்டி நம்ம வண்டியும் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஒரு மெக்கானிக்கனாலும் நீங்க தாராளமா கூட்டு வரலாம் என்ன இருந்தாலும். இப்போ பட்ஜெட்டு சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக.
ஃபைனான்ஸ்னா
ஃபைனான்ஸு மூன்றரைக்கு மேலே கிடைக்கும். மூன்றரை ஃபுல் ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். சூப்பர். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவங்களுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.